இது பாருங்கள், ஒரு அருமையான சைட்டு காமிக்கிறேன். கோயம்புத்தூர் Pollachi ரோட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் கூட வராது. இங்கே வந்து Kovilpalayam நெகம ரோடு பாருங்கள், தெரியுது Kovilpalayam நெகம ரோடு. இந்த வண்டிகள்லாம் போகுது இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி தான் வரும். அந்த நூறு அடிக்குள்ளே பாருங்கள், ஒரு அருமையான சைட்டு. பார்த்தீங்களா, நாலரை சென்ட்டு பாருங்கள். இந்த இடம் தான். அந்த ஃபென்சிங்க்கு இந்த பக்கம் இருக்கிறது நாலரை சென்ட்டு. செடிகள்லாம் புதராட்டு இருக்கிறதுனால ஒரு மாதிரி தெரியும். நாலரை சென்ட் அருமையான இடம் பாருங்கள். நாலரை சென்ட் அப்படியே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க ஒரே விலை. நாலரை சென்ட்டு, சென்ட்டு பத்து லட்ச ரூபா வருது. ஆனால் இடம் அந்த மாதிரி இடம் தான் இது. உங்களுக்கு பைபாஸு Pollachi கோயம்புத்தூர் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். ஐம்பது அடி தான் வரும், ஐம்பது மீட்டர் தான் வரும். நெகமம் Kovilpalayam மெயின் ரோட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா நெகமம் ரோட்லேருந்து நூறு அடி தான் வரும். பாருங்கள், அந்த காம்ப்ளெக்ஸு நெகமம் ரோடு பாருங்கள், அந்த காம்ப்ளெக்ஸு நெகமம் ரோடு நூறு அடி தான் வரும். இவ்வளோ பக்கத்தில் ஒரு இடம் கிடைக்கிறது கஷ்டம். பாருங்கள், வீடுகள்லாம் நிறையா இருக்குது, முக்கியமான இடத்துல இருக்குது, அருமையான இடம். இந்த மாதிரி இடத்துல இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஃபஸ்ட் கிளாஸ் இடம், கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. நாலரை சென்ட்டு பாருங்கள். சென்ட் பத்து லட்ச ரூபா, அப்படியே நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. தாராளமாக வாங்கலாம். ரேட் ஒன்றும் அதிகம் கிடையாது. இந்த இடத்துல இப்படி ஒரு அமைப்பில் இருக்கிற இடத்துக்கு ரேட் அதிகம் கிடையாது. பாருங்கள், வேலி முள்ளெல்லாம் இருக்கிறனால ஒரு மாதிரி இருக்குது. இதுலேயே தார் ரோடுங்க பாருங்கள், நல்லா அகலமான தார் ரோடு, முப்பது அடி தார் ரோடு இது. இந்த சைட்டுக்கு போகிற தார் ரோடு பாருங்கள். நாலரை சென்ட்டு அருமையான இடம் பாருங்கள். கோயம்புத்தூர் Pollachi ரோட்லேருந்து ஐம்பது மீட்ரு தான். நெகம ரோட்லேருந்து கோயில்பாளையத்து நெகமம் போகிற ரோட்டுக்கு இது நூறு அடி தான் வரும். பாருங்கள், இந்த காம்ப்ளெக்ஸ் தான் ரோடு, நெகம ரோடு பாருங்கள். இது முப்பது அடி தார் ரோடு. பக்கத்துல எல்லாம் வீடுங்க நிறையா ஆயிடுச்சு. அருமையான இடம், நாலரை சென்ட் பாருங்கள்.